சேது அண்ணன் வந்துட்டு அவர் சொன்ன வார்த்தைகள் அது என் மேல இருக்க ஒரு சுமை அதிகமாக்கிச்சுன்னு சொல்லலாம். அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி அசால்ட்டா என் பக்கம் பாத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. சேது அண்ணன் கிளம்பிட்டாரு ஒரு வேலையா. ஆனா இது பாப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணன் நீங்க கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டியா கண்டிப்பா ஒழுங்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பண்ணுவேன். Thank you so much. வந்த உடனே கேட்டாரு, என்னடா இவ்வளவு பரபரப்பா இருக்கு என்னடா அப்படின்னா, அண்ணன் ஃபர்ஸ்ட் படம் ஆடியோ லான்ச் வேணும் பழகிக்கோ அப்படின்னாரு. அந்த பழகிக்கோ இவ்வளவு நேரம் நீங்க நிக்க வச்சது அந்த பழகிக்கோன்ற ஒரு வார்த்தை. சோ சேது அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. யோகி பாபு அண்ணன் வந்து நம்ம காலேஜ்ல எல்லாருக்கும் ஒரு சீனியர் இருப்பாங்க. அந்த சீனியர் வந்து சீனியர்னே நமக்கு தெரியாது, நம்ம கூடயே சுத்துவாங்க ஜூனியர்ஸோட கம்ஃபர்டபுளா அப்படி ஜாலியா. அப்படிதான் படம் ஃபுல்லா அவரோட சீனியாரிட்டி எதுவுமே காமிக்காம ரொம்ப ஜாலியா என் கூட, பிரகிரா கூட, சத்யா கூட, எல்லாரு கூடயுமே ரொம்ப ஜாலியா பழகினாரு. சோ யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு லாஸ்டா வச்சிருக்கேன் சார், அதேதான். யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சக்தி அண்ணன், இங்க ஏறின எல்லாருமே சொல்றதுதான், சக்தி கை வச்சா அது ராங்கா போகாது. இந்த படம் பார்த்தது ஃபர்ஸ்ட் ஷோல சக்தி அண்ணன் பார்த்தாரு, அவர் எமோஷன் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே படம் ராங்கா போகல, ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அண்ட் ரகுநந்தன் அண்ணன் வந்து இந்த படம் ஒரு எமோஷனல் படம். படம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்க ஃபேமிலியில இருக்க ஒருத்தரோட கனெக்ட் ஆவீங்க. அந்த கனெக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆணி எடுத்து அதை நடிச்சது வந்து ரகுநந்தன் அண்ணன். அவரோட பாடல்கள் வந்து படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்துக்கு அதை விட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. So Raghunandan அண்ணன் thank you so much. And Brigida, அதேதான் ஒரு மந்தையிலிருந்து பிறந்த ஆடுகள் மாதிரிதான் ஒன்னா பிளாக் ஷீப்ல பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே நான் கணக்கணம் கலங்கள் அப்படி வந்துட்டேன். அவங்க பிளாக் ஷீப்லயே உடனே ஹிட் ஆயிடுச்சு. ஆஹா கல்யாணம் டக்குனு பவி டீச்சர் சினிமாக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எடுத்துட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா ஒரே இடத்துல இருக்கும். ஸோ ஹாப்பி, ரொம்ப கம்ஃபர்டபுளா இதை வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி என்னதான் பழக்கம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்துல போய் நில்லுங்க அப்படின்னா நமக்கு கால்லாம் நடுவும் இல்ல, அந்த நடுவெல்லாம் இல்லாம பாத்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்ல, பட் இந்த படத்துல கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்துல இப்ப வரைக்குமே பாப்பா அண்ணன் என்னோட ஒரு வயசு பெரியவங்க அவங்க, ஆனா இப்ப நான் பாப்பான்னு தான் கூப்பிடுறாங்க, அவங்க அண்ணன் தான் கூப்பிடுறாங்க. ஸோ அந்த ஒரு டிராவல் வந்து சீனு சார் இந்த படத்துல கொடுத்த எக்ஸ்ட்ரா கிஃப்ட் எனக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அசோக் அண்ணன் சிங்கம் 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 எல்லாரையும் படத்தை அழகா காமிச்சிருப்பாரு. என்ன மட்டும் ரொம்ப டயர்டாவே இருப்பேன். அது கதைக்காக தேவைப்படுறது, அதை சொல்லியே தான் பண்ணுவாரு. என்ன சிங்கம், thank you song, thank you so much. And Chelladurai, Chelladurai யாருன்னு கேட்டீங்கன்னா அப்படியே படத்தை பத்தி பேசுறேன் உடனே டக்குன்னு. செல்லதுரை யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லார் லைஃப்லயும் ஒருத்தர் இருப்பாரு. நம்ம எல்லார் குடும்பத்துக்காக அவரு கஷ்டப்படுவாரு, அவர் எல்லாத்தையும் இழப்பாரு. அவருக்கு என்ன வேணுமோ அதை பத்தி யோசிக்கவே மாட்டாரு, குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அதை யோசிப்பாரு. இப்ப என் குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க அப்பா இருக்காரு.
எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். எங்க குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு எங்க அப்பா இருக்காரு. எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க மாட்டாரு. அதுக்கு என்ன வேலை செய்ய வைப்பாரு, அதை கத்துக்க வைப்பாரு, அதை பண்ண வைப்பாரு. தம்பிக்கு என்ன, அவன் 21 வயசுல அவன் பிசினஸ் பண்றான், எனக்கும் சேர்த்து அவன் ஒரு வேலையை எடுத்துக்கிறான். இதே மாதிரி எங்களுக்குள்ள எது வந்தாலும் மோட்டிவேட் பண்றதுக்கு எங்க அம்மா. ஸோ ரொம்ப ஓகே. ஸோ அதான். ஸோ இது பக்கா ஃபேமிலிக்கான படம், கண்டிப்பா பாருங்க.
இதே மாதிரி ஒரு ஃபேமிலி கதை தானே? ஓகே, நிறைய ஃபேமிலி கதை இருக்கு. இந்த ஃபேமிலி பிரிகிடா ஃபேமிலின்னு சொல்லி எல்லாரோட ஃபேமிலி. அதே மாதிரி kozhiPannai chelladurai ஒரு ஃபேமிலி. கரெக்ட்.
ஃபேமிலி கதை இருக்கு. சீனு சார் பேசிடலாம், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது thank you. எமோஷனலா அம்மா வந்து ஜோக் போட்டு காப்பாத்துறதுக்கு நன்றி. அண்ட் சீனு சார், நான் வந்து சினிமா எப்படி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். பிளாக் ஷீப்னு ஒரு யூடியூப் சேனல், அது வந்து என்னோட வீடு. அங்கதான் கத்துக்கிட்டேன் ஃபவுண்டேஷன், எப்படி அசிஸ்டன்ட் டேரக்டர்னா என்ன, டிஓபினா என்ன, இதெல்லாம் கத்துக்கிட்டது. அங்க இருந்து கட் பண்ண ஆடிஷன், ஹாட் ஸ்டார்ல கனாகனம் காலங்கள்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன். கனாகனம் காலங்கள் எப்படி ஒரு ஸ்கூல் லைஃபோ அதே மாதிரி என்னோட ஸ்கூல் நான் இப்ப கத்துக்கிட்டது எல்லாத்தையும் ஒரு 2 வருஷம் எங்கேயாச்சும் பண்ணி பார்க்கணும்ல, அப்படி ஒரு இடம் தான் எனக்கு கனாகனம் காலங்கள். அதுக்கப்புறம் ஜோன் ஒரு படம், ஜோன்ற படத்துல அது இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு, எக்ஸ்ட்ராவா கத்துக்கிட்டு அது காலேஜ். இப்போ சீனு ராமசாமின்னு ஒரு யூனிவர்சிட்டில இருந்து வெளில வந்திருக்கேன். அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம் பாத்துக்கோங்க அவர்கிட்ட வந்து கத்துக்கிட்டது. சின்ன எக்ஸாம்பிள் தான். சார் டப்பிங் அப்போ சார் இது அந்த பிள்ளையா அந்த பிள்ளையா சார் அப்படின்னு கேட்டா அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒண்ணு சொல்லுவாரு. நமக்கு புதுசா இருக்கு, மிரளுவோம் நம்ம, என்ன பண்றது இப்போ அப்படின்னு மிரளுவோம். அப்படி மிரள வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவர் கடந்து வந்த பாதைகள் அதிகம். அத இந்த ஒரு வருஷத்துல இந்த ஷூட் ஆரம்பிச்சது, ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்து அவர் கூட பழகுனதுல நான் அதுல இருந்து ஒரு 10% கத்திருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அடுத்தடுத்து சாருக்கு எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much sir, thank you. And thanks to press and media. Sorry, first எடுத்தோன்னே சொல்லல, பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
Thank you, thank you. So நீங்க இங்க இருக்கிற போது நம்ம இயக்குநரை கூப்பிடலாம். ஸோ ஒரு படம் இவ்வளவு அழகா எல்லாருமே இங்க நடிச்சவங்களா இருக்கட்டும், ஒர்க் பண்ணவங்களா இருக்கட்டும், ரொம்ப அழகான ஒரு வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆக்லாந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து இந்த படம் வந்து அபிஷியல் செலெக்ஷன் ஆயிருக்கு தமிழ் சினிமால இருந்து. ஸோ அங்கேயே இந்த படத்தினுடைய வெற்றி வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நம்ம சொல்ல வேண்டியதில்லை, தமிழ் சினிமாவிலே ஒன் ஆஃப் the pride. நம்ம வந்து பெருமை கொள்ளலாம், இவர் நம்ம சினிமாவில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ kozhiPannai chelladurai உருவாக்கின இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களை பெரிய கேட்டு.